ஏங்க?
எல்லாரும் பாக்குறாங்க.
ஆமா,
நம்ம நம்ம நூத்தி ஏழுல போயிட்டு இருக்கிறோம், நூத்தி ஏழுல போயிட்டு இருக்கிறோம்.
நூத்தி ஏழு. ஆனா நூறுக்கு மேல இல்லையா? எப்படியா நூத்தி ஏழுக்கு போ?
அந்த அம்மா சொல்றது அப்படி.
சரி.
எல்லாரும் பாக்குறாங்க, வேகமா போங்க, வேகமா போங்க, வேகமா போங்க.
ஆ சரி. ஆ
அந்த ஆளு புது கல்யாணம் பண்ணவரு என்ன பண்ணுவாரு?
ஆமா. ஆ
பின்னாடி அந்த புது பொண்டாட்டி உக்காந்தோன்னா வச்சு திருவ வேண்டியது எனக்கு நானு குஷி கிளம்பிடுறது, வண்டியை ஒரே திருவு திருவுறது.
அவரு குஷி கிளம்பிருச்சு. சரி சரி.
ஆனா நூத்தி ஏழுல போனவங்க கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நூத்தி எட்டுல போவாங்க மாமா.
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் போவாங்க.
அப்படிதான் நிலைமை. ஆமா.
இதே பாருங்க, நேத்து முந்தானத்து ஒரு கதையாகி போச்சுங்க.
என்னங்க?
முந்தானத்து ஒரு கதையாகி போச்சு.
என்ன?
என்னன்னு பாருங்க, புது கல்யாணம் பண்றாங்க.
சரி சரி.
மாப்பிள்ளையும் புதுசு. மாப்பிள்ளை எந்த ஊரு? மணப்பாறை.
மணப்பாறை.
பொண்ணு எந்த ஊரு? திருநெல்வேலி.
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 உங்கப்பா எங்க?
ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் இங்கே துவரங்குறிச்சியில கல்யாணம்.
ஐயா.
துவரங்குறிச்சியில கல்யாணம்ங்க.
ஆ
கல்யாணம் பண்ணுங்க. மாப்பிள்ளை முன்ன பின்ன கல்யாணம் பண்ணது இல்லை, முன்ன பின்ன கல்யாணம் பண்ணது இல்லை.
சரி. புது மாப்பிள்ளை.
ஆமா மாமா.
ஆ
பாருங்க, கல்யாணத்துக்கு எல்லாமே ஐயர்லாம் வந்து ஓம குண்டல வளர்த்து, ஆமா அந்த இது முன்னாடி வைப்பாங்கல்ல,
ஓம குண்டலமா? ஓ ஆ ஓம ஓம மண்டலம் மண்டலம்.
ஆஹ் மண்டலம் அதுல வளர்த்து.
ஆ
ஆனா முன்ன ஆனா ஐயர்லாம் தப்பா சொல்லக்கூடாது, வஞ்சம் இல்லாத வயிறுங்க அவருக்கெல்லாம்.
சரி. ஆ
ஏன்னு போய் நெய் ஷாம்பு எல்லாம் சாப்பாடு அப்படி அவங்களுக்கு.
சாம்பிராணி. ஆமா.
ஆனா ஐயரை பாருங்க, அவர் வந்து ஓம குண்டலத்தை வளர்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒண்ணுக்கு இருக்க போனவரே மனுஷன்.
ஆ சரி. ஐயா ஐயா.
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டாரு.
ஆ சரி.
போயிட்டு வந்து பாருங்க, அந்த கேப்ல என்ன பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க, அந்த ஓம குண்டல வந்து நெய் ஊத்துறதுக்கு பதிலா பெட்ரோலை ஊத்தி வைக்க ஐயர் ஐயர் ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு வந்து பத்து வருஷம் போட்டாரியா குப்பி.
என்ன? ஆமா. ஐயா ஐயா. ஆ ஐயா ஐயா. ஐயா ஐயா.
அதோட ஐயர் மூஞ்சி போச்சு.
எப்படி இருப்பார் உசுரோட?
அந்த அதனால கல்யாணத்தை ரெடி பண்ணிட்டாங்க பாப்பா.
சரி.
கல்யாணத்தை ரெடி பண்ணி பாருங்க, தாலி கட்டுற நேரம் ஆகி போச்சு.
ஆ சரி.
தாலி கட்டுற நேரமாயி எல்லாமே இது பண்ணிட்டாங்க.
ஆமா.
தாலி கட்டுற நேரம் பாருங்க, முன்னால வந்து அர்ச்சனை போடுவாங்க அந்த அரிசியை வச்சு.
ஆ ஆ ஆமா.
இப்பெல்லாம் எந்த மண்டபத்துல அர்ச்சனை போடுறாங்க? இப்ப எல்லாம் இந்த ஸ்ப்ரே பாட்டில் கேள்விப்பட்டிருக்கியா மாமா?
இல்லைங்க. ஆமா.
ஸ்ப்ரே குளிப்பட்டு அடிப்பாங்க பாரு, அது வெள்ளை கலரா வருமையா?
புளிக்கூட்டு அடிக்கிறதா? யா நீ வேற.
அது இல்ல மாமா, அது ஸ்ப்ரே பாட்டில் ஸ்ப்ரே பாட்டில் குளிக்கிட்டு அடிக்கிறது அது மாதிரி கொண்டுட்டு வந்துட்டாங்க.
சரி. ஆ
அந்த ஸ்ப்ரே பாட்டில எடுத்து அடிக்க நல்லா கரெக்டா பாருங்க, தாலி கட்டுற டைம்.
சரி. ஆ
தாலி கொண்டு போய் மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாரு.
ஆமா.
கட்ட போது பாருங்க, மாப்பிள்ளை மூஞ்சில இந்த ஸ்ப்ரே அடிச்சு விட்டுட்டாங்க.
சரி.
ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, மாப்பிள்ளை தாலி கட்டினது யாருக்கு தெரியுமா?
என்ன? யாருக்கு? யா யாருக்கு?
யாருக்கு? பொண்ணுக்கு கிடையாது, பொண்ணோட அவங்க அம்மாவுக்கு.
அப்புறம் யா யா இந்த அடைச்சதுல தெரியாம கட்டிட்டாரா?
அடிச்சதுல மூஞ்சில புள்ள பட்டுருச்சியா.
சரி.
எல்லாம் கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணும்போது எல்லாம் பார்த்து பண்ணுங்க.
ஆ தயவு செய்து நீ மட்டும் இந்த ஸ்ப்ரே அடிச்சு கல்யாணம் பண்றது மாப்பிள்ள.
ஆனா அது மட்டும் பண்ணவே மாட்டேன் மாமா.
ஆமா.
ஆனா சத்தியமா கல்யாணம் பண்ணுங்க.
ஆனா இந்த நாலு வாட்டி வச்சுக்காதீங்க.
நாங்க சத்தியமா வரமாட்டோம் கூப்பிட்டாலும்.
இல்ல நீங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? சரி.
நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
ஆமா.
நன்றி, வணக்கம்.
சரி
எல்லாத்தையும் பேரும் சொல்லி நல்லா வச்சுங்க, நல்லா பாட்டு பண்ணீங்க.
சரி.
அடுத்து என் பேரு, ஆமா நம்ம போய் காலையில செய்வோம் எல்லாரும் சேர்ந்து.
உன் பேரு இல்லையா? உ உங்க பேரு?
என் பேரு மாமா, என் பேரு சொல்றேன், யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க மாமா.
ஆ சரி. ஆ
உங்கள் மத்தியில சிரிக்க வைக்க. ஆனா என் பேர் தெரியும். ஆனா எத்தனையோ ஒரு காமெடி சாம்பவான்களை இந்த ஊர் வந்து நிராகரிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ராஜபாட்டு நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. ஆனா நாங்க எல்லாருமே வந்து வெளியில இருந்து வந்தாலும் விடிவர ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, ஆனா என் பேரை சொல்லிடுறேன், யாரும் பேசாதீங்க. உங்கள் மத்தியில சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்கவும் மணப்பாறை அருகாமையில பன்னாங்கொம்பு அருகாமையில பின்னத்துறை சேர்ந்து எஸ்பி. ஏன் அப்படி பேசாம இருக்கிறீங்க? ஏன் இப்ப ஏன் இப்ப இளவு வீட்டுக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க? மாமா மாமா தெங்கராசு மாமா, தங்கராசு மாமா, மாமா சின்ன முருகன் மாமா, அண்ணே சகலே சகலமுத்தா, டேய் அப்பா.
அத மரியாதை ஏண்டா நம்மள பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஏண்டா
இந்த அந்த மாட்டு
எதை விட்டு வர மாதிரி தாங்குற ஏண்டா
டேய் டேய் தம்பி வாடா, உனக்கு உனக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, உனக்கு தான்டா, நீ போடாப்பா.
யாருக்குடா?
பிரசரெல்லாம் வாங்கியிருக்காரா?
வீட்டுல வீட்டுல அம்மா குஞ்ச நசுக்கி வச்சிருக்க போடா.
கொஞ்சம்.
அட கோழி குஞ்சு ஐயா.
சரி. ஆ சரி.
மாமா என் பேரை சொல்றேன், சொன்ன நான் தூக்கி வச்சு ஒரு பாட்டு பாடிருங்க, ஒரு பாட்டு பாடிருங்க, நல்லா தூக்கி வச்சு ஒரு மத்தியில சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்கவும்.
நல்லா. சரி.
பன்னாங்கம் அருகாமையில பின்னத்தோடு சேர்ந்து S P Deepan D C S C B A B L graduate சிரிப்பு நேரம் தோன்றிருக்கிறேன்.
நாளைக்கு நாம அங்க போறோம்ல, ஐநூறு.
என்ன பூலாம்பட்டி, என்ன பூலாம்பட்டி நாடகம்.
அப்படியா? நீ சொல்லு மாப்பிள்ள, சொல்லு சொல்லு மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள, சொல்லுங்க.
ஐயா என் பேரை சொல்லிடுங்க, என் பேரை சொல்லிடுங்க மாமா.
அட சொல்லியா வரேன் நாளைக்கு.
உங்க மத்திய சிரிக்க வைக்க சிந்திக்க மொட்டையம்பட்டி போறீங்களா? அது என் பேரை எப்ப எப்பயா கேட்பீங்க?
அட சொல்லி தொலையா.
அட என் பேரை சொல்லு. எப்ப தம்பி சூத்தூத்தி, தம்பி சூத்தூத்தி வாய ஆடு பொழந்துட்டு தூங்குறீ, எந்திரிச்சு உட்கார்றான் சின்ன தமையனை. பாரு எப்ப என் பேரை சொல்லிடுறேன். ஆமா நீ எப்பதான் கேட்பீங்க, என் பேரை சொல்லிடுறையா. உங்க மத்தியிலே
என்ன காளியாசன நாளைக்கு அங்க போறோம்ல?
நான் பேரை சொல்லி மயிரையும் கொடுக்க போறியா? என் பேரை சொல்லிடுறேன் மாமா.
சரி சொல்லு சொல்லு.
யாரு என் பேரை கேட்கலையோ அவங்க ஆளு சிலுக்குடா.
ஆ யார் உன் பொண்டாட்டி சொல்லுங்க.
சிலுக்கு ஆமா. இருந்தாலும் உங்க சிரிக்க சிந்திக்க வைக்கும். பன்னாங்கு மறைமலை பின்னத்துறை சேர்ந்து S P Deepan D C S C B A B L graduate சிரிப்பு தொன்றைக்கு மற்றும் பல வேடங்களை தொன்றைக்கு தூக்கி வச்சு ஒரு பாட்டு பாடுங்க.
உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை, நான் உவமையாய் பிறக்கவில்லை, என் உணர்ச்சியோ மறையவில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்லேன். எனக்கொரு பந்தமில்லை,
எக்க என்ன சிரிக்கிறியா?
எவருக்கோ இறைவன் தந்தார். நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி.
வாங்க வாங்க வாங்க. ஊர்ல இருந்து ஒரு நாலு ஆம்பளை ஆளு வாங்க, எதுக்கு தூக்கிட்டு போறதுக்கு.
இல்ல
ஆனா அப்பவே சொல்லி கணேசன்ட்டேன் மாமா
மாப்பிள்ள, விடு விட்டா நாங்க விடிய வரைக்கும் தூக்கி வச்சிருவோம்.
அவன் தூக்கி வச்சிருவீங்க.
ஆமா, எங்களை பத்தி உனக்கு
ஆனா நான் அப்பவே சொன்னேன் கணேசன்ட்டேன்.
ஆ
ஏன்னா கணேசன் அண்ணே உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? அப்பவே சொன்னேன் இந்த தப்படிக்கிறீங்களா? ஆமா ஆமா. நன்றி. அந்த பாட்டுல நம்மளால கேட்க முடியாது மீண்டும். என்னால ஏன்னா காலத்தமே காரியத்தை கேடு. நான் உள்ள போனாதான் பிள்ளை வெளியில வரும்.
ஆமா, ஏய் உள்ள போனா நாங்க இங்க நாலு பேரும் அடிச்சாதான் பிள்ளை வெளியே வரும்.
மாமா பிள்ளை வரும். நீங்க அடிச்சா பிள்ளை வந்துடும் தெரியுமா?
நாங்களும் அடிக்கணும்.
அதனால ஒரு பாட்டு போயிருவோமா?
சரி
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவே முடியுமா?
கண்ணே,
இந்த சூரியன் கூட மொட்டை இரவிலே பேசவே முடியுமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவே முடியுமா? இவர்கள் வேதனைய தீருமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவே முடியுமா? இவர்கள் வேதனைய தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவே முடியுமா? இந்த சூரியன் கூட பட்ட இரவிலே பேசவே முடியுமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவே முடியுமா? அவ வேதனைய தீருமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவே முடியுமா? அவ வேதனைய தீருமா? எந்திரிக்க மாட்டீங்களா நீங்க? எந்திரிச்சு உட்காருங்க, பிள்ளை வர போகுது.
முன்னாடி படுத்திருக்கிற ஏன்னா இளைஞர்கள், வருங்கால இந்தியர்கள் எந்திரிச்சு உட்காருங்க.
நீ நீங்க என்னடா பொழுது மட்டும் உட்காந்துருக்கு.
விரதம் ஆளுநர் எல்லாமே இங்கதான் இருக்காங்க. எந்திரிச்சு உட்காரு.
வானத்திலே நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும், வகை போட்டா வீடு வரும், வாழை கொடுவ சென்று வரும். வானத்திலே நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும், வகை போட்டா வீடு வரும், வாழை கொடுவ சேர்ந்து வரும்.
ஆமா,
உன்னை நான் மறந்திருக்க, என்னை நீ நினைத்திருக்க, உன்னை நான்
உன்னை நானே மறந்திருக்கேன், என்னை நானும் நினைந்திருக்கேன்.
உன்னை நான் மறந்திருக்க. நட்சத்திரத்தை கொண்ட பகலே பார்க்கவே முடியுமா?
ஆமா,
சூரியன் கூட மொட்டை இருவிலே பேசவோ முடியுமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவோ முடியுமா? அவ வேதனை தீருமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவோ முடியுமா? அவ வேதனை தீருமா? மன்னவனி மனசுக்குள்ளே மங்கை முகம் தெரியலையா, மாலே மரகதமே என்று சொல்ல நினைவில்லையா? மன்னவனி மனசுக்குள்ளே மங்கை முகம் தெரியலையா, மாலே மரகதமே என்று சொல்ல நினைவில்லையா? ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையில, ஆத்தங்கர அங்கே பின்ன சொல்ற
ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவே முடியுமா? இந்த சூரியன் கூட மொட்டை இரவிலே பேசவே முடியுமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவோ முடியுமா? இவ வேதனை தீருமா? ஜாதி மதம் என்ற காதல் நெஞ்சங்களை சேர்க்கவோ முடியுமா? அவ வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவே முடியுமா? உள்ள போயிட்டு பிள்ளை வெளியில தள்ளிடுவோம்.
தள்ளிருங்க.
முன்னாடி தூங்கலாம், எந்திரிச்சு உட்காருங்க.
பிள்ளை வந்தாதான் அவங்க எந்திரிச்சு உட்காருவாங்க.
பிள்ளை வந்தாதான் எந்திரிச்சு உட்காருவீங்களா?
ஆமா
ஆனா எந்திரிச்சு உட்காரும்போது நல்லா உட்காருங்க.
ஆமா, தயவு செய்து கொஞ்சம் நல்லா எந்திரிச்சு சுறுசுறுப்பா உட்காரு.
ஒழுங்கா இடத்துல கடிச்சு வச்சிரு. ஆமா,
இல்லாட்டி வந்த உடனே நான் சொல்ல மாட்டேன்.
எந்திரிச்சு உட்காரு.
ஆமா,
ஏ கமான் கைஸ் குரூப்ல எந்திரிச்சு உட்காரு பாப்பா. எந்திரிச்சு உட்காரு. எந்திரியா நம்ம சிரிப்பு பாரு.
அவங்க பசுப்புறாங்க, பிள்ளைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
பிள்ளைக்காண்டி அந்த பிள்ளை வந்து சும்மா விடாது.
ஆமா ஆமா,
ஏகப்பட்ட கொட்டையை புடிச்சு இருக்குது. ஆனா நாலாவது கொட்டையை புடிச்சு கொஞ்சம் இருக்குதுயா.
அப்படி சொல்லியா நீ வேற. அவங்க மொத ஆமா,
உள்ள போயிட்டு பிள்ளை வெளியில தள்ளிடுவோமா? நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த நாட்டிலே இன்ப துன்பம் பங்கிட வேணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். நம் நாட்டிலே எங்கு செல்வ பங்கு வளரணும்,
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த நாட்டிலே இன்ப துன்பம் பங்கிட வேணும்.
வளரணும்.
நண்டூருது நரிபூருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிஊருது நண்டூருது நரிஊருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. ஆடுது தொட்டி ஒன்று பிள்ளை இல்லை எங்கே? ஆகாயம் பார்த்திருக்க வெண்ணிலவோ இங்கே. வாடிடும் பூங்குயிரின் ஜாதி எங்க சென்றார்? பல்லாக்கில் இரண்டு வகை ஒன்றிலேறி கொண்டார். வாழ்த்துக்கள் என்று வாரகம் சென்றார், வாழ்த்துக்கள் என்று வாரகம் சென்றார். வானக தேவரெல்லாம் வரவேற்கவே. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நந்தூருது நரி ஊருது நந்தூருது நரி ஊருது நந்தூருது. நாளுக்கு நாள் உனக்கே நாயமில்லை எங்கே? நல்லவன் வாழ்ந்திருக்க நீதி இல்லை இங்கே. ஏழைக்கு ஒருவன் எழுதியவன் எங்கே? எடுத்ததை முடித்த பின்தான் நீதி வரும் இங்கே. தாய் மேலாடை தங்கை மேலாடை, தாய் மேலாடை தங்கை மேலாடை ஜெயித்து நான் காட்டுவேன். நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிஊருது நண்டூருது நரி ஊருது நண்டூருது. நாங்கள் செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. பாசத்துக்குரிய ஆறு உயிர் தம்பி அவர்கள், ஆண்டவர் தம்பி அவர்கள் எனக்காக இருபது ரூபாயும், அருமை சித்தப்பா கந்தன் சித்தப்பா அவர்கள் எனக்கு பத்தாயிரம் செல்வமும், பாசத்திற்குரிய அன்பு மகள் பாசத்திற்குரிய எனது அருமை சின்னம்மாள் செல்லம்மா அவர்கள் இருபது ரூபாயும், பாசத்தை என்று மறவாத காளை மாமா மற்றும் மருமகன் குடும்பத்தின் சார்பாக நூறு ரூபாயும் அன்பளிப்பு அளித்துள்ளார். அனைவருக்கும் அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 வணக்கம். பாசத்தை என்று மறவாத ஐயனார் பர்னிச்சி பர்ன பர்னிச்சர் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் திரும்பவும் நூறுரூவாய் அன்பளிப்பாக அளித்து வந்த பாடலுக்காக ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். பாசத்துக்குரிய நாடக நடிகர் சங்கத்தின் உறுப்பினருமான பாசத்திற்குரிய சத்யராஜ் அண்ணனுடைய நினைவாக அவருடைய சகோதரர் கணேச அண்ணன் அவர்கள் இப்பொழுது விரைவில் சரி இப்பொழுது சரி உதயநிதி பிரிவன் பாசத்துக்குரிய பிரிவன் அண்ணன் அவர்களுக்கும் அன்பு பாசத்துக்குரிய சத்யராஜ் சகோதரர் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றப்படுகிறது. மையமிட்டியை சேர்ந்த சிவா அண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றப்படுகிறது. சிவா அண்ணனர்கள் கணேச அண்ணன் அவர்களுக்கும் பிரவீன் அண்ணன் அவர்களுக்கும் இப்பொழுது பொன்னாடை போட்டு வருவார்கள்.